வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது லஞ்ச் பிரேக் செய்திகளுடன். செய்திகள் வாசிப்பவர் நிலுஜா ஜெயபாலன். யாழ்ப்பாணத்திலிருந்து முல்லைத்தீவு நோக்கி பயணித்த பஸ்ஸின் சாரதி மீது அடையாளம் தெரியாத நபர்கள் சிலர் வாள்வெட்டு தாக்குதல் மேற்கொண்டுள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இரவு இடம்பெற்றுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ்ஸின் சாரதியை வாள்வெட்டு தாக்குதலுக்கு இலக்காகியுள்ளதாக தெரிய வந்துள்ளது. காயமடைந்த பஸ் சாரதி கிளிநொச்சி வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதனால் பஸ்ஸில் பயணித்த பயணிகள் நடுவீதியில் நீண்ட நேரமாக காத்திருக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக புதுக்குடியிருப்பு போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். வவுனியா நகரை அண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து இளைஞர்கள் தாக்குதல் நடத்தியதில் மாணவன் காயமடைந்த நிலையில் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் நேற்று வெள்ளிக்கிழமை இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, வவுனியா நகர சபை அண்டிய பாடசாலை ஒன்றில் கல்வி கற்கும் உயர்தர மாணவன் ஒருவருக்கும் கீழ் வகுப்பில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவருக்கும் இடையில் முரண்பாடு ஏற்பட்டுள்ளது. கடந்த 2 தினங்களாக குறித்த முரண்பாடு நீடித்து வந்த நிலையில் கீழ் வகுப்பு மாணவன் வெளி இளைஞர்களை அழைத்து சென்று உயர்தர மாணவன் மீது பாடசாலை வளாகத்தில் வைத்து தாக்குதல் நடத்தியுள்ளார். இதனால் உயர்தர மாணவன் காயமடைந்து வவுனியா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இதுவரை எவரும் கைது செய்யப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. வவுனியா பாளையவாடி பகுதியில் நேற்று மின்சாரம் தாக்கி 7 வயது சிறுமியொருவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். தனது வீட்டின் முன் விளையாடிக் கொண்டிருந்த சிறுமி தவறுதலாக நீரிறைக்கும் மோட்டாரின் மேல் விழுந்துள்ளார். அப்போது அதில் பொருத்தப்பட்டிருந்த மின் கம்பியின் மூலம் மின்சாரம் தாக்கியதில் குறித்த சிறுமி இறந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சடலம் வவுனியா வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் புளியங்குளம் போலீசார் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
எதிர்வரும் 2032ஆம் ஆண்டில் OR4 என்ற விண்கல் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பு 1.3% 2.3% அதிகரித்துள்ளதாக நிபுணர்கள் தெரிவித்துள்ளனர். அந்த விண்கல் பூமியை தாக்குவதற்கான வாய்ப்பிற்கு 1.3% தான், அதாவது ஏறத்தாழ 99% அது ஆபத்திலாவது பூமியை கடந்துவிடும் என்று அமெரிக்க விண்வெளி ஆய்வு நிறுவனமான நாசா கடந்த வாரம் கூறியிருந்தது. இருந்தாலும் அதன் நகர்வை தொடர்ந்து கண்காணித்து வரும் ஆய்வாளர்கள் OR4 விண்கல் பூமியை தாக்கும் வாய்ப்பு 2.3% என்று தற்பொழுது தெரிவித்துள்ளனர். ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் MS Naleem இன்று காலை ஏறாவூர் ஆதார வைத்தியசாலைக்கு முன்வைத்து சிலரால் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டு வைத்தியசாலையில் சிகிச்சைக்காக சேர்க்கப்பட்டுள்ளார். இந்த சம்பவமானது மேலதிக விசாரணைகளை ஏறாவூர் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். சுகாதார அமைச்சின் உணவு கட்டுப்பாட்டு பிரிவால் உரிமங்கள் வழங்குவதில் ஏற்பட்டுள்ள தாமதம் காரணமாக உப்பு இறக்குமதி மேலும் தாமதமாகும் என உப்பு உற்பத்தியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் காரணமாக நாட்டின் உப்பு தட்டுப்பாடு மேலும் அதிகரிக்கக்கூடும் என அதன் தலைவர் கனக அமர தெரிவித்துள்ளார். உப்பு இறக்குமதி செய்வதற்கான கால அவகாசம் இந்த மாதம் 28ஆம் தேதியுடன் நிறைவடைவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். உலகின் முக்கிய நாடுகளிற்கான தூதர்களாக அரசியல் நியமனங்களை மேற்கொள்ளும் அரசாங்கத்தின் தீர்மானம் குறித்து இலங்கை வெளிநாட்டு சேவையாளர் சங்கம் தனது கடும் அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளது. இலங்கை வெளிநாட்டு சேவைக்குள் அனுபவம் வாய்ந்த தொழில்முறை வெளிநாட்டு சேவை அதிகாரிகள் இருக்கும்போது ராஜதந்திர சேவைக்கு அரசியல் ரீதியான நியமனங்கள் வழங்கப்படுவதை கண்டித்து இலங்கை வெளியுறவு சேவை சங்கம் ஒரு அறிக்கையை வெளிப்படுத்தியுள்ளது. இலங்கை வெளிநாட்டு சேவையாளர் சங்கம் என்பது நாட்டின் வெளியுறவு கொள்கையை செயல்படுத்த சிறப்பு பயிற்சி பெற்ற அதிகாரிகளை கொண்ட ஒரு சேவை என்பதை அந்த அறிக்கை நினைவு கூர்ந்தது. இதேவேளை தொழில்முறை வெளியுறவு சேவை அதிகாரிகளை ஒதுக்கி வைத்துவிட்டு அரசியல் நியமனங்களை மேற்கொள்வதன் மூலம் ராஜதந்திர சேவையை குறைமதிப்புக்கு உட்படுத்தப்படுவதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இவ்வாறு தூதரகங்களுக்கு அரசியல் நியமனங்களை மேற்கொள்வது தேர்தலின் போது அரசாங்கம் முன்வைத்த கொள்கை அறிக்கைக்கு முரணானது என்றும் சங்கம் சுட்டிக்காட்டியுள்ளது. 47வது ஆண்டிற்கு பிறகு முதல் முறையாக ரஷ்யா கடந்த 2023ஆம் ஆண்டு மேற்கொண்ட நிலவு ஆய்வு திட்டம் தோல்வியடைந்து தொடர்பாக அந்த நாட்டு விண்வெளி ஆய்வு மையமான ராஸ்கோஸ்மாஸின் தலைவர் யூரி ஃபொரஸ்கு பதவி நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். நிலவின் தென்துருவ பகுதியில் ஆய்வு மேற்கொள்வதற்காக ராஸ்கோஸ்மாஸ் கடந்த 2023ஆம் ஆண்டில் செலுத்திய லூனா 25 விண்கலம் தொழில்நுட்ப கோளாறு காரணமாக நிலவில் தரையிறங்குவதற்கு பதில் விழுந்து நொறுங்கியது. இந்த சூழலில் ராஸ்கோஸ்மாஸ் தலைவர் பொறுப்பிலிருந்து யூரி போரிசோவ்ஸ்கி அகற்றப்படுவதாக ரஷ்ய அதிபர் மாளிகை வியாழக்கிழமை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த முடிவிற்கான காரணம் குறித்து அந்த அறிக்கையில் குறிப்பிடப்படவில்லை. என்றாலும் லூனா 25 ஆய்வு திட்ட தோல்வி காரணமாகவே யூரி போரிசோவ்ஸ்கி நீக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மருதானையிலிருந்து பெலியத்த நோக்கி சென்று கொண்டிருந்த தொடருந்து எண் 50 ஓட்டுநர் திடீரென இடைநடுவே தப்பி ஓடியதால் 500க்கும் மேற்பட்ட பயணிகள் சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். நேற்று முன்தினம் மதியம் ஹொக்கல தொடருந்து நிலையத்தில் தொடருந்தை நிறுத்திவிட்டு ஓட்டுநர் இவ்வாறு சென்றுள்ளார். தொடர்ந்து ஹொக்கல புகையிரத நிலையத்தை அடைந்ததும் ஓட்டுநர் தனக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருப்பதாக தலைமை ஓட்டுநர் அதிகாரிக்கு தெரிவித்து ஹொக்கல தொடருந்து நிலையத்தில் தொடருந்தை நிறுத்திவிட்டு சென்றார். அதன் பிறகு அவரை பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. சில மணி நேரம் கழித்து வந்த ஹொக்கல நிலைய அதிகாரி தொடருந்தில் இருந்து பயணிகளை அனுப்பி வைக்க நடவடிக்கை எடுத்தார். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட ரயில் ஓட்டுநர் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளார். அவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இது தொடர்பாக சிறப்பு விசாரணை ஆரம்பிக்கப்படும் தொடருந்து துணை பொது முகாமையாளர் தெரிவித்துள்ளார். அலாஸ்காவில் 10 பேருடன் காணாமல் போன விமானம் கண்டுபிடிக்கப்பட்டதாக அமெரிக்க கடலோர காவல்படை வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. குறித்த விமானத்தில் பயணித்த 10 பேரும் இறந்துவிட்டதாக நம்பப்படுகின்றது. விமானத்திற்குள் 3 நபர்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அவர்கள் இறந்துவிட்டதாக உறுதி செய்யப்பட்டுள்ளது. எஞ்சிய 7 பேரும் விமானத்திற்குள் சடலமாக இருப்பதாகவே நம்பப்படுகின்றது. ஆனால் விமானத்தின் மோசமான நிலை காரணமாக தற்பொழுது அவர்களை அணுக முடியவில்லை என்று அதிகாரிகள் தரப்பு தெரிவித்துள்ளனர். நோமிலிருந்து தென்கிழக்கே சுமார் 34 மைல்கள் தொலைவில் விமான விபத்தில் சிக்கிய நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. விமானம் கண்டுபிடிக்கப்பட்டு 3 சடலங்களை மீட்டுள்ளதாக உறுதி செய்து USCG இந்த துயர சம்பவத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இரங்கலை பதிவு செய்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. CNN செய்தி ஊடாக வெளியிட்டுள்ள தகவலின் அடிப்படையில் வெரிங் ஏர் நிறுவனத்தால் இயக்கப்படும் செஸ்னா விமானம் 9 பயணிகள் மற்றும் ஒரு விமானியுடன் வியாழக்கிழமை உனலிடிக்கிலிருந்து நோம் நோக்கி பயணித்த நிலை காரணமாகவே காணாமல் போனது. விமானம் மாயமான தகவலை அடுத்து களமிறங்கிய மீட்புக் குழுவினர் மோசமான வானிலை மற்றும் குறைந்த பார்வை நிலை காரணமாக பல மணி நேர போராட்டங்களுக்கு பிறகு விமானத்தை கண்டுபிடித்தனர்.
குடும்பத்தினருக்கு தகவல் தெரிவிக்கும் விதமாக மீட்பு குழுவினர் நோம் முதல் டாப்கா வரை தரைவழி தேடல்கள் மேற்கொண்டனர். அதேவேளை அமெரிக்க கடலோர காவல்படை விமான குழுவினர் வான்வெளியில் இருந்து தேடுதல் நடவடிக்கை மேற்கொண்டுள்ளனர். ஆனால் ஏமாற்றமே மிஞ்சியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாக காணப்படுகின்றது. இலங்கையின் கடற்படையினர் தொடர்ந்து இந்திய கடற்தொழிலாளர்களை கைது செய்வதை எதிர்த்தும் மத்திய அரசு இந்த பிரச்சினைகளுக்கு நிரந்தர தீர்வு காண வேண்டும் என்றும் வலியுறுத்தியும் இந்திய எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் நாடாளுமன்ற வளாகத்தில் போராட்டம் நடத்தியுள்ளனர். இந்த போராட்டத்திற்கு திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் மற்றும் தமிழ்நாட்டைச் சேர்ந்த இடதுசாரி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமை தாங்கினர். அத்துடன் ஏனைய எதிர்க்கட்சிகளின் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் கலந்து கொண்டுள்ளனர். தமிழ் கடற்தொழிலாளர்களுக்கு நீதி, எங்கள் கடற்தொழிலாளர்களை மீண்டும் அழைத்து வாருங்கள், இனி கைதுகள் வேண்டாம், தமிழ்நாடு கடற்தொழிலாளர்களுக்கு இந்தியர்களே போன்ற வாசகங்களை ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபடுத்தி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏந்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழ் கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட விவகாரம் ஒரு தேசிய பிரச்சினை என்றும் அவர்கள் இலங்கையால் தவறாக நடத்தப்படும் இந்தியர்கள் என்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் நாடாளுமன்ற உறுப்பினர் திருச்சி சிவா இதன்போது கருத்துரைத்துள்ளார். கைதுகள் காரணமாக இந்திய கடற்தொழிலாளர்கள் கடலுக்கு செல்ல பயப்படுவதாகவும் இதனால் அவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் தமிழக முதல்வர் MK Stalin இந்த விவகாரம் தொடர்பாக இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு மற்றும் வெளியுறவு அமைச்சர் எஸ் ஜெயசங்கருக்கு பலமுறை கடிதம் எழுதி நிரந்தர தீர்வு காண வலியுறுத்தியதாக நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி தெரிவித்தார். இலங்கை கடற்படை தமிழக தொழிலாளர்களை கைது செய்து துன்புறுத்தி வருகின்றது. தற்பொழுது தமிழ்நாட்டை சேர்ந்த கிட்டத்தட்ட 97 கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலையில் வெள்ளிக்கிழமை பார்வை நிலையை சிறப்பாக வாகனம் தெளிவாகவும் இருந்ததை அடுத்து தேசிய காவல்படை மற்றும் கடலோர காவல்படை ஹெலிகாப்டர் தேடற் குழுக்களை களமிறக்கியுள்ளனர். வலுவான பொருளாதார அடித்தளத்துடன் மீண்டும் எழுச்சி பெற ஏற்றுமதியாளர்களுக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அழைப்பு விடுத்துள்ளார். மிகவும் வலுவான நிலையில் இருந்து சந்தையை கைப்பற்றும் சவால் நாம் எதிர்கொள்வதால் வேறொரு தரப்பிலிருந்து ஆதரவை பெற வேண்டியிருந்தது என்பதை நினைவுபடுத்திய ஜனாதிபதி தற்பொழுது காணப்படும் பொருளாதார ஸ்திர நிலைமையில் இருந்து கைத்தொழில் அமைக்கப்பட்டுள்ள அடித்தளத்திலிருந்து மீண்டும் எழுச்சி பெற தனது அரசாங்கம் ஆதரவு வழங்க தயாராக இருப்பதாகவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களை தாங்கிய கப்பல் ஒன்று எதிர்வரும் 25ஆம் தேதி மற்றும் 27ஆம் தேதிகளில் இலங்கையை வந்தடையும் என தகவல்கள் வெளியாகியுள்ளது. குறித்த விடயத்தினை இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. மேலும் எதிர்வரும் மார்ச் மாதத்தின் நடுப்பகுதியில் சகல வாகனங்களும் நாட்டிற்கு இறக்குமதி செய்யப்படும் என அந்த சங்கத்தின் தலைவர் பிரசாத் மானகே தெரிவித்துள்ளார். போலீஸ் விசேட அதிரடி படையின் கட்டளை அதிகாரி வருண ஜெயசுந்தர, அஜித் ரோஹண மற்றும் ஏனைய சிரேஷ்ட அதிகாரிகள் எதிர்வரும் 12ஆம் தேதி இடமாற்றம் செய்யப்பட உள்ளனர். இந்நிலையில் DIG DGS D Silva பிப்ரவரி 12ஆம் தேதி முதல் STF-இன் கட்டளை தளபதியாக பொறுப்பேற்க உள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. தொழில் திணைக்களத்தின் வேலைவாய்ப்பு ஆட்சேர்ப்பு செய்யப்பட்டுள்ளதாக சமூக ஊடகங்களில் வெளிவரும் பதிவுகளை தொழில் திணைக்களம் மறுத்துள்ளது. தொழில் திணைக்களமோ அல்லது அதன் அதிகாரத்தின் கீழ் உள்ள எந்த நிறுவனமோ தற்பொழுது எந்த பதவிகளும் பணியமர்த்தவில்லை என்று சிரேஷ்ட அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்த பொய்யான பதவிகளுக்கு பதிலளிக்கவோ அல்லது தனிப்பட்ட சான்றுகளை பகிர்ந்து கொள்ளவோ வேண்டாம் என்று பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள். மோசடிக்கு பின்னால் இருப்பவர்களை அடையாளம் காண ஆணையாளர் நாயகத்தின் வழிகாட்டுதலில் கீழ் விசாரணை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் ஒரு முறை பயன்படுத்தக்கூடிய கடவுச்சொற்கள், வங்கி கணக்கு விவரங்கள், தொலைபேசி எண்கள் அல்லது வேறு எந்த தனிப்பட்ட தகவலையும் வெளித்தரப்பினருடன் பகிர்ந்து கொள்ள வேண்டாம் என்று மக்களுக்கு அறிவுறுத்தப்படுகின்றது. இந்த திட்டம் தனிப்பட்ட தரவை சேகரிப்பதற்காக மட்டுமே நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் தொழில் திணைக்களம் சந்தேகிக்கின்றது. இத்துடன் நமது லஞ்ச் பிரேக் செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளுடன் இணைந்திருங்கள்.